இப்ப இந்த சுன்னத் ஜமாத் கொள்கைய வந்து தாங்க தமிழகம் முழுக்க சின்ன சின்ன கிராமங்கள்லேருந்து எல்லா இடங்களுக்கும் போய் பேசுறீங்க. ரைட் அல்ஹம்துலில்லாஹ். தமிழகம் இல்லாத வேற மாநிலங்கள், இந்தியாவுல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள், இல்ல சர்வதேச அளவுக்குலாம் போயிருக்கிறீங்களா?
ஆமாம், ஆமாம். இறைவனுடைய அருளால் பல நாடுகளுக்கு போகிற வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்தான்.
ம்.
இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், புருனை, மியான்மர், இப்படி அபுதாபி, துபாய், இப்படி பல நாடுகளுக்கு போனோம்.
ம்.
அதில் குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் இலங்கையை தான் சொல்லணும்.
இலங்கை தான்.
நான் எப்போவுமே சொல்கிறது, இலங்கைக்கு போனால் என் தாய் திருநாட்டிலிருந்து தந்தை நாட்டுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது.
ஆ. ஆ.
தாய் திருநாடு இந்தியா, தந்தை நாடு இலங்கை தானே, ஆதம் அங்கே தான் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
இது இலங்கை. அங்க தான்.
அடிக்கடி அங்கே போவேன். அந்த மக்களுக்கு மத்தியில் நல்ல மாற்றம், இலங்கை சார்ந்த மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணது.
மாட்
மாநிலம்னு எடுத்துக்கிட்டால் பாம்பேயை எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
பாம்பேயில் சீத்தா கேம்ப்னு ஒரு ஏரியா இருக்குது.
ஆ.
அங்கே வந்து தமிழ் பேசும் மக்கள் தான் இருக்கிறாங்க.
ஓ! அந்த ஏரியா.
அந்த ஏரியாவுக்குள்ளே போனீங்களாக்கா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ஆ. Okay, okay. சரி, சரி.
கடை தெருவு அங்கே இங்கே போனால் எல்லாம் தமிழாக பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பாம்பேயில் இருக்கிறோங்கிற உணர்வே இருக்காது.
தெரியாது. அ.
அங்கே உள்ள மக்கள்லாம் அந்த கல்லிடை குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, அந்த பகுதி மக்கள் நிறைய இருக்கிறாங்க.
ஆமா. அந்த இங்கேருந்து செட்டில் ஆனாங்களோ? Okay, okay. ஆ.
அங்கேயும் இந்த வஹாபியில் உட்காந்துக்கிட்டு எல்லாம் முன்னோர்களை தான் நீங்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, குர்ஆன் ஹதீஸை நீங்கள் படிக்க நாங்கள் தான் பண்ணுறோம்னு அந்த மாதிரி இங்கே இருந்த பேச்சாளர்கள், வஹாபி பேச்சாளர்கள் அழைத்து வந்து அவங்க பேச்சு நடத்தணும்னா நம்ம மக்கள்லாம் கூனி குறுகி இருந்தாங்க.
ஆ.
சுன்னத் ஜமாத்தில் உறுதியாக இருக்கிறாங்க.
அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
இவங்க குர்ஆன் ஹதீஸுங்கிறாங்களே, நம்ம முன்னோர்களை தான் பின்பற்றோங்கிறாங்க அப்படின்ட்டு இப்படி இருந்தாங்க. நம்மளை அழைச்சதுக்கு பிறகு, ஏங்க நீங்களும் குர்ஆன் ஹதீஸ் தாங்க பண்ணுறீங்க, நீங்கள் தான், நீங்களும் அல்ல, நீங்கள் தான் குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றீங்க, அவங்க தான் இப்னு அப்துல் வஹாபியும் இப்னு தைமியாவும் பின்பற்றாங்க, நம்ம தான் குர்ஆன் ஹதீஸ் பின்பற்றோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு கருத்தை சொல்லி குர்ஆன் ஹதீஸ் சொன்னோம்.
நீங்க தான் நம்ம நம்ம.
நம்ம மக்களுக்கு ஒரு தைரியம் வந்துச்சுல்ல, நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தாங்க.